வணக்கங்க. இந்த வாரம் mythili veetusamayalல mutton biryani
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். பார்க்குறவங்க பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பாஞ்சு பல்லு பூண்டு, இருபது சின்ன வெங்காயம், மூணையும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரிஞ்சு இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு மூக்கு அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் கல்பாசி, ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, மூணு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியும் அரிஞ்சு வச்சுக்கோங்க. அரை கப்பு தயிர், mutton அரை கிலோ, நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரிஞ்சலை, கல்பாசி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி வதக்கிக்கிங்க. அப்படியே பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. பச்சை மிளகாயை சேர்த்தி வதக்குங்க. பேஸ்ட்டையும் சேர்த்தி வதக்குங்க. அப்படியே தக்காளியும் சேர்த்தி வதக்கிக்கிங்க. அப்படியே புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் சேர்த்தி வதக்கிக்கிங்க.
ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளுங்க, ரெண்டு டீஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. அப்படியே தயிரையும் சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. அரை கிலோ கழுவி வச்ச மட்டனையும் சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிங்க mutton வேகிறதுக்கு. இப்போ குக்கர் மூடியை போட்டு mutton வேகிறதுக்கு மூணு விசில் விடுங்க. மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா mutton நல்லா வெந்துருச்சு.
அரை கிலோ biryani அரிசியை இருபது நிமிஷம் ஊற வச்சுக்குங்க. அதை இப்போ சேர்த்திக்கிங்க. இப்போ அரை கிலோ biryani அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிங்க. கடைசியாக ஒரு தாட்டி உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தம் போடுறதுக்கு அப்படியே குக்கரில் குக்கர் மூடியை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க பதினஞ்சு நிமிஷம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி கிளறி விடுங்க. சோறு உடையாத மாதிரி அப்படியே அழுங்காப்பில் கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க, mutton biryani ரெடி. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரைட்டாக இருந்தாலும் தப்பாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.